இறைவா நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக நறுமணம் ஆக்கம் பெரும் நம் மனம். இன்றைய ஆன்மீக நறுமணம் முக்கோண பரிமாணம், 3 points divine relationship. பக்தர்களில் பெரும்பாலும் பகவானை வெளியே கோவில்களில் சென்று தரிசித்து பிரார்த்தனை செய்து மன அமைதி பெற்று வீடு திரும்புகிறார்கள். பகவான் எங்கும் நிறைந்துள்ளார் என்பதை தெரிந்திருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் இன்னும் உணர்வதில்லை. அந்த அளவுக்கு இன்னும் ஞானம், விழிப்புணர்வு வளரவில்லை. அனைவரிடத்திலும் அந்த பகவான் தான் ஆத்மஸ்வரூபியாக உள்ளார், நம்மிடத்திலும் ஆத்மனாக உள்ளார் என்பதை உணர்ந்து விட்டால் இந்த சமுதாயம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏனெனில் வேறுபாடின்றி மனிதர்கள் ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். அதுவரை மனிதன் கோவில்களில் உள்ள அந்த தெய்வ சக்தியை பெற கோவிலுக்கு போகத்தான் வேண்டும். இறைவன் கோவில்களிலும் உள்ளார், அனைத்து பிரபஞ்சத்திலும் வியாபித்துள்ளார். ஆக்சிஜன் காற்றில் எல்லா இடத்திலும் இருந்தாலும் நோயாளிக்கு ஆக்சிஜனை சிலிண்டர் மூலமாக வைத்துதான் அந்த பிராணவாயுவை கொடுக்கிறார்கள். ஏன்? அவரது நுரையீரல் நோய்வாய்ப்பட்டு எங்கும் உள்ள அந்த ஆக்சிஜனை கிரகித்து கொள்ள முடியாததால். அதுபோல இறை சக்தி எங்கு பரவி இருந்தாலும் நம் மனதில் உள்ள அழுக்கு என்ற நோய் அதை உணர விடுவதில்லை. ஆகவே கோவில்களை ஏற்படுத்தி அங்கு குவிக்கப்பட்டுள்ள இறைசக்தியை நாம் பெறுவதற்கு முன்னோர்கள் வழி ஏற்படுத்தி உள்ளார்கள். முதலில் மனிதன் வேர்ல்டு கான்சியஸ்னஸாக உள்ளார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளி உலகத்தில் வாலிப வயசில், சின்ன வயசில் இந்த கேளிக்கைகளும் அந்த உலகம் கொடுக்கிற சிற்றின்பங்களும் மற்ற இன்பங்களுக்காகவும் ஓடி ஓடி நம்ம வாலிப பருவத்தில் அப்படி ஓடுறோம். வேர்ல்டு கான்சியஸ்னஸ்ன்னு பேர், உலகியல் ரீதியாக இருக்கிறது. அடுத்தது துக்கங்களும் பெரிய பெரிய இடிகளும் அடிகளும் விழும்பொழுதோ அங்கே இங்கே திரும்பி பார்க்கும் மனிதன் கடவுள்கிட்ட போகணுங்கிற எண்ணம் அப்போ தான் வருது. காடு கான்சியஸ்னஸ் அப்போ தான் வருது. கோவிலில் போய் காடுகிட்ட போய் முறையிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பூஜையிலையும் அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட ஆரம்பிக்கிறாங்க. So the world conscious man becomes God consciousness. அப்புறம் வளர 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 பக்குவம் அடைய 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 அதே மனிதன் அந்த தெய்வம் கோவில்லையும் இருக்குது, பிரபஞ்சத்திலையும் இருக்குது, நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயும் இருக்குது, அண்டு நமக்குள்ள ஆத்மனாக இருக்குது. அந்த தெய்வம் இல்லாத இடமே இல்லை என்பதை பக்குவமாக விழிப்புணர்வோடு உணர ஆரம்பிக்கிறான். அப்போ எல்லார்ட்டையும் அந்த பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறான், அந்த தெய்வ சக்தியை உணர ஆரம்பிக்கிறான். இதற்கு பெயர் தான் செல்ஃப் கான்சியஸ்னஸ். ஸோ வேர்ல்டு கான்சியஸ்னஸ்லேருந்து காடு கான்சியஸுக்கு மாறி, காடு கான்சியஸ்லேருந்து தனக்குள்ளேயே உள்ள இதய கோவிலில் அந்த தெய்வத்தை உணர ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி உணர்ந்த மனிதன் ஞானியாக மாறுகிறான். அதுதான் முக்கியம். மனிதர்கள் எல்லோரும் பக்தியில் நுழைபவர்கள் இந்த மாதிரி வேர்ல்டு கான்சியஸ்னஸ்லேருந்து காடு கான்சியஸுக்கு வந்து, காடு கான்சியஸ்னஸ்லேருந்து செல்ஃப் கான்சியஸ்னஸுக்கு வளர வேண்டும். அப்போ இந்த சமுதாயம் மிகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இறைவா நன்றி. Thank you all.